ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், சொல்லுங்க, நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன், பிதாவாகிய தேவன் என்னை கனப்படுத்துவார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை செய்கிறேன். ஆமீன். பிதாவாகிய தேவன் என்னை கனப்படுத்துவார். எது ஊழியம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல. ஆமா, எது ஊழியங்க? நீங்க சொல்லுங்க. ஆமா, ஏசப்பாக்கு ஊழியம் செஞ்சாங்களா? யாரு? பன்னெண்டு சீசர்கள் ஊழியம் செஞ்சாங்களா? பெண்கள் நிறைய பேர் ஊழியம் செஞ்சாங்களா? என்ன ஊழியம் செஞ்சாங்க? நான் உங்களுக்கு சொல்றேன். ஆ, ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு ஏசப்பா என்ன சொல்றாரு? நீங்க அங்க போங்க, அங்க கழுதை கட்டி இருக்கும், அதை அவுத்து கொண்டு வாங்கன்னு சொன்னாரா? அதுக்கு பேர் ஊழியமா இல்லையா? ஊழியம் தானேங்க. ஆ, அப்ப ஊழியம்னா என்னது சொல்லுங்க? அவர் என்ன சொல்றாரோ அவர் சொல்றதை கேட்டு செய்யறதுக்கு பேர் தான் ஊழியம். கையை தட்டி. ஆமா, மரியாள் சொன்னாங்க இல்லையா? ஆமா, கானா ஒரு கல்யாணத்துல வேலைக்காரங்களை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்போ ஆமா, தண்ணீரை ஊத்துங்கன்னாரு, ஊத்துனாங்க, திராட்சை ரசமா மாறிட்டு கல்யாண வீடெல்லாம் சூப்பர் ஆயிட்டு. ஆ, யாரால? இயேசு கிறிஸ்துவால. எப்படி? அவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டாங்க, அற்புதம் நடந்தது. கையை தட்டி. யார் மூலமா நடந்தது சொல்லுங்க? அற்புதம் நடந்தது யார் மூலமா? யாரால நடந்தது? இயேசுவால. யார் மூலமா நடந்தது? வேலைக்காரங்க மூலமா. கையை தட்டி. எந்த வேலைக்காரங்க மூலமா? அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அதை செய்த வேலைக்காரர்கள் மூலமா தான் அற்புதம் நடந்துச்சு. ஆமேன், ஆமேன், ஆமேன். அதை தான் கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். ஆமேன். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு எதை செய்தாலும் அதுதான் ஊழியம். ஆமேன். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, குடும்ப வாழ்க்கையில, வேலை செய்யற இடத்துல, தொழிலில், விவசாயத்துல, எதுலனாலும் அவர் சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி எதையெல்லாம் செய்கிறீர்களோ அதுதான் ஊழியம். அப்படி ஊழியம் செய்கிற உங்களை அவர் கனப்படுத்துவார். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். அதுக்கு தான் தேவன் உங்களுக்கு கிருபையை தந்திருக்கிறார். அவருடைய கிருபை போதும். ஆமேன். உங்க பலவீனம் பூரா பலமா மாறும். சொல்லுங்க, என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பலவீனமும் பலமாய் மாறும். எது பலவீனம்? வியாதி பலவீனம், பாவ பாவ இச்சை காரியங்கள் பலவீனம், ஆமா, ஆஹ் எனது கோபம் பலவீனம், என்னென்ன உண்டோ உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் பூரா பலவீனம் தான். உங்ககிட்ட இருக்கிற இயலாமை பூரா பலவீனம் தான். புரியுதுங்களா? எல்லாத்தையும் மாத்துறார் இயேசுவின் நாமத்தினால. அவருடைய கிருபை போதும். உங்கள் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படியே உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்ப பாருங்க, அவர் தெரிந்தெடுத்த பன்னெண்டு பேரும், ஆமா, வேதம் சொல்லுதுல எபேசியர் இல்லையா? ஆமா, ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு, மேன்மை பாராட்டாதபடிக்கு இது தேவனால் உண்டான ஈவு.
சொல்லுங்க, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது தேவனால் உண்டான ஈவு. ஏன் அப்படின்னா எந்த மனுஷனும் பெருமை பாராட்டாதபடிக்கு தேவன் அப்படி செய்தாராம். கையை தட்டி ஆமீன். எந்த எந்த மனுஷனும் தன்னை குறித்து பெருமை பாராட்டாதபடிக்கு தேவனே தான் செய்தார் அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படி செஞ்சார். சரிங்களா? எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில என்னைக்கு உங்களுக்கு எதெல்லாம் பலவீனமா இருக்குதோ, ஆமேன், ஆமா, நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. உங்க பலவீனத்தை பூரா பலமா மாத்துறதான் அவருடைய வேலை. சொல்லுங்க, மரியாளால குழந்தை பிறக்க முடியாது. தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்து தம்முடைய கிருபையினால் நிரப்பி பலனடைய செய்து கன்னி வயிற்றில் குழந்தை பிறக்கும்படி செய்தார், அற்புதம் செய்தார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். சொல்லுங்க, ஆமேன். என்னை கொண்டு அற்புதம் செய்வார், என் மூலமா நடக்கும். ஆமேன் ஆமேன். உங்க மூலமாகவும் என் மூலமாகவும் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமேன் ஆமேன். ஓ thank you daddy. Amen amen amen.